இன்னைக்கு நாம் தொகைநிலை தொடர் குறித்து தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தைய பகுதிகளில் இயல் 1 எழுத்து சொல் பற்றிய எல்லா விஷயங்களையும் ஆராய்ஞ்சோம். அதிலிருந்து ஒரு தெளிவான கருத்து வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி நம்ம தொகைநிலை தொடர் பார்க்க போகிறோம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் முதல்ல தமிழ் புத்தகம், நோட்டு, பென்னு, பென்சில் ஏதாவது எடுத்து வச்சுட்டு ரெடியாக உட்காந்துக்கோங்க. ஏன்னா நம்ம சொல்லிகிட்டே வரும்பொழுது அதில் ஏதாவது முக்கியமான வினா வந்ததுன்னா நம்ம சொன்னோம் அப்படின்னா உடனே வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அதுக்காகத்தான் எப்போவுமே இது ரெடியாக எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. சரி, தொகைநிலை தொடர் அப்படின்னா என்ன? இது பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சொல் அப்படின்னா என்ன? சொல் அப்படின்றது ஒரு எழுத்தோ இல்லை ரெண்டு எழுத்தோ சேர்ந்து நின்று பொருள் கொடுக்கறது தான் சொல். இந்த மாதிரி பல சொற்கள் ஒன்றோன் பின் ஒன்றாக சேர்ந்து ஒரு பொருளை கொடுக்குது அப்படின்னா அது சொற்றொடர். புரிஞ்சுதா? சரி, இப்போ தொகைநிலை தொடர் அப்படின்னா என்ன? இங்கே பெயர் சொல்லோடு வினைச்சொல் சேர்ந்து வரும்பொழுது, பெயர் சொல்லோடு வினைச்சொல் சேர்ந்து வரும்பொழுது ஒருத்தன் மறைஞ்சு நிற்கிறானா, யார் அது? உருபுகள் மறைந்து வரும். மறைந்து வருவதை தான் தொக்கி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது மறைதல்னா தொக்கி வருதல். இதனால நம்ம அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இங்கே என்ன தொக்கி வருது, என்ன மறைந்து வருது அப்படின்னா பெயர்ச்சொல்லோடு வினைச்சொல் சேரும் பொழுது எதெல்லாம் மறைஞ்சு வரும்னா வேற்றுமை உருபு, வினை, பண்புத்தொகை, இதில் ஏதாவது ஒரு உருபுகள் மறைந்து வரும். இதுதான் தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு கரும்பு தின்றான் அப்படின்னா கரும்பு சாப்பிட்டானா என்ன சொல்லுவோம்? கரும்பை தின்றான் அப்படிதான் சொல்லுவோம் இல்லையா? அப்போது அந்த இடத்துல பை ஐ என்ற விகுதி, ஐ என்ற வேற்றுமை உருபு மறைந்து வருது. ஆக இது மறைந்து வருதல் தான் தொகைநிலை தொடர். தொக்கி வருது அப்படின்னு சொன்னாலே நம்ம ஏதோ வீட்டில் செய்கிற தொக்கு எல்லாம் ஞாபகத்துக்கு வரணும் இல்லையா? அந்த தொக்குல என்னெல்லாம் மறைஞ்சிருக்கு அப்படியே வச்சுக்கோங்களேன். தொக்குல என்னெல்லாம் மறைஞ்சிருக்கு அம்மாவை போய் கேளுங்க. வெங்காயம், தக்காளி, இன்னும் என்னென்ன போடுறாங்களோ அதெல்லாம் போட்டு மறைஞ்சி வரதான் தொக்கு இல்லையா? அப்போது தொக்கி வருதல் அப்படின்னாலே மறைதல் அப்படின்ற பொருள். இங்கே யாரெல்லாம் எந்தெந்த உருவுகளில் எப்படியெல்லாம் மறைந்து வந்து ஒரு வார்த்தை வந்து உருவாகுது அப்படின்றத இந்த தொகைநிலை தொடரில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். சரி, இப்போ தொகைநிலை தொடர்னா என்னன்னு நமக்கு புரிஞ்சுதா? அடுத்தது, இந்த தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும் கேள்வி எழுதிக்கோங்க. தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். என்னென்னலாம் அப்படின்னா, வேற்றுமை தொகை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் புத்தகத்தை கையில் வச்சுட்டு நான் சொல்ல சொல்ல அதில் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அது நீங்கள் சரியாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணக்கூடாது, நீங்கள் உங்கள் மண்டையிலையும் அதை கொஞ்சம் ஏற்றிக்கணும். சரியா? இப்போது தொகைநிலை தொடர் 6 வகை. முதல்ல வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழி தொகை. இந்த 6ம் தொகைநிலை தொடருடைய வகைகள். எத்தனை வகை அப்படின்னு கேட்டாங்கன்னா 6 வகை அப்படின்றது நமக்கு எழுத தெரியணும். நீங்கள் புத்தகம் வச்சுருந்தீங்களா புத்தகத்தில் முதல்ல அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தொகைநிலை தொடர்கள் மொத்தம் 6 வகை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. என்னென்ன அப்படின்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, ஓமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழி தொகை. இதெல்லாம் வந்து தொகைநிலை தொடருடைய வகைகள். சரி, முதல்ல வேற்றுமை தொகை அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரியா? பார்க்க போகிறது என்னது? வேற்றுமை தொகை. சரி, முதல்ல இந்த வேற்றுமை தொகையில் இந்த வேற்றுமை தொகை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல வேற்றுமை உருபு என்ன அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். வேற்றுமை உருபுகள்லாம் என்ன நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து இலக்கண குறிப்பு வரைகன்னு ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா இந்த வேற்றுமை உருபு நம்ம இப்போ சொல்ல போகிற அந்த வேற்றுமை உருபெல்லாம் இருந்ததுன்னா அழகாக வேற்றுமை தொகைன்னு சொல்லிட்டு எழுதிட்டு போயிடலாம். ஒரு மதிப்பெண் வந்து நமக்கு கிடச்சிடும். ஸோ இப்போ பாருங்க, என்னது? ஐ, ஆல், கு, இன், அது, கண். இதெல்லாம் என்னது? வேற்றுமை உருபு. இதெல்லாம் என்னது? வேற்றுமை உருபு. நாம் அவங்க கொடுக்கக்கூடிய வார்த்தைகளில் இந்த வார்த்தைகள் எல்லாம் மறைஞ்சி வந்ததுன்னா வேற்றுமை தொகை சொல்லிட்டு நம்ம ஈஸியாக எழுதிடலாம். உதாரணம் பார்க்கலாமா? மதுரை. யாரு? மதுரை சென்றார். இதுதான் உதாரணம்.
சரியா? மதுரை சென்றார்னா என்ன அர்த்தம்? மதுரைக்கு போறாருன்னு அர்த்தம் இல்லையா? மதுரைக்கு சென்றார்னு அர்த்தம். அப்ப இங்க என்ன உருபு மறைந்து வருது? கூ. மதுரைக்கு சென்றார் அப்படி சொல்லும் பொழுது கூன்ற இந்த உருபு மறைஞ்சு வந்துட்டு மதுரை சென்றார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த கூன்றது இந்த வேற்றுமை உருபுல வருதா பாருங்க. ஐ இருக்கா, ஆள் இருக்கா, கூ வருதா? அப்ப இது என்னது? வேற்றுமை உருபு. அப்ப இது என்ன தொகை? வேற்றுமை தொகை. புரியுதா? ரொம்ப ரொம்ப ஈஸி. இலக்கணத்தை புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சுலபமாக ஒரு பாடலை செய்யுளே நம்ம ஏற்றிடலாம். சரி, முதல்ல அதுக்கு அப்புறமா பார்ப்போம். முதல்ல இப்போது இலக்கணங்களை மட்டும் நம்ம பார்த்துட்டு வருவோம். சரி, இப்போ உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இது என்ன உருபும் பயனும் உடன் தொக்க தொகை? சொன்ன மாதிரி பேர் முதல்ல பாருங்க, உருபு பயன். இந்த உருபு இந்த பயனையும் சேர்த்து மறைச்சு கொண்டு வரும். என்ன உருபு? நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த வேற்றுமை உருபு. இந்த வேற்றுமை உருபு என்ன செய்யும்னா, அந்த நம்ம என்ன சொல்ல வராங்களோ அதனுடைய பயனையும் சேர்த்து மறைச்சு கொண்டு வரும். இதுதான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. உதாரணம், தேர்பாகன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தேரை ஓட்டக்கூடிய பாகன் அப்படின்னு அர்த்தம். தேரை வருதா? ஐ என்ற வேற்றுமை உருபு வருதா? அதோடு என்ன ஓட்டுதல், அதை ஓட்டினாதான் அவன் பாகன் இல்லையா? அப்போ அந்த ஓட்டுதல்ன்ற அந்த பயனையும் இந்த வேற்றுமை உருபு மறைச்சி வைக்குது. இதுதான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்போ புரியுதா? முதல்ல பெயரிலேயே அதற்கான விளக்கங்களை மறைச்சி அதனுடைய பொருளை வந்து அழகாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம பார்க்கும் பொழுதே தெரிஞ்சுக்கணும். தேர்ப்பாகன்னு சொன்னாங்கன்னா அப்போ நம்ம என்ன எழுதுவோம்? உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, இலக்கண குறிப்பு வரைக. மதுரை சென்றான் வேற்றுமை தொகை, நோட் பண்ணிக்கோங்க. மதுரை சென்றான் வேற்றுமை தொகை, தேர்ப்பாகன் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்படி நாம அதை பார்த்த உடனே புரியணும்னா இலக்கணம் எளிமையாக நாம தெரிஞ்சிருக்கணும். சரி, அதற்கு அடுத்ததா வினை தொகை. வினை தொகை. ஆஹா, இவங்க பேர்லே எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. இது பேரு வினைத்தொகை, இது ரொம்ப பாய்சன் போல அப்படின்னு நினச்சிக்காதீங்க. வினைனா நம்ம என்ன செய்யறோமோ அந்த வேலையை சொல்லும், குறிக்கும் இல்லையா? வினை அப்படின்றது அதுதான். சரி, இப்போ இந்த வினைத்தொகைனா என்ன, இதுக்கு என்ன டெஃபினேஷன் அப்படின்னா, இது எல்லாமே மறைஞ்சு வர்றது தானே. இப்போ தொகைநிலை தொடர்னாலே மறைஞ்சு வர்றது தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போது இதில் என்னெல்லாம் மறைஞ்சு வருது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன மறைஞ்சு வருது? இடை நிலை.
பெயரெச்ச விகுதி. பெயரெச்ச விகுதி இது ரெண்டும் மறைந்து வரும். இப்போ இந்த வினைத்தொகையில எது மறைஞ்சு வரும்? இடைநிலையும் பெயரெச்ச விகுதி, இது ரெண்டும் மறைஞ்சு வரும். விகுதினா நம்ம என்னன்னு பார்த்தோம்? ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது கடைசியாக வரக்கூடிய பகுதி சொல்லுதான் விகுதினா. நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது கடைசியாக வரக்கூடிய சொல்லு தான் விகுதி, முதல்ல வரக்கூடியது பகுதி அப்படின்னு பார்த்தோம். இப்போ இதில் இந்த வினைத்தொகையில் இந்த இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைஞ்சு வருது, சரியா? இப்போ இங்க உதாரணம் கொடுக்குறாங்க. என்னன்னா வீசு தென்றல். உதாரணம் என்ன? வீசு தென்றல். கொல் களிறு. கொல் களிறு. வீசு தென்றல்னா இது எந்த காலத்தை குறிக்குதா? காலத்தை குறிக்குதா? இது எப்போ வீசுச்சுன்னு காலத்தை குறிக்குதா? அதாவது வீசு தென்றல் அப்படின்னா வீசுகின்ற தென்றல், வீசிய தென்றல், வீசும் தென்றல், இப்படி இந்த மூன்று காலத்துக்குமே இந்த வார்த்தை பொருந்தி வரும். கொல் களிறு, கொல்லுகின்ற களிறு, இல்லை கொல்லும் களிறு, கொன்ற களிறு, இப்படி எப்படி வேணா சொல்லிக்கலாம். மூன்று காலத்திற்கும் இந்த வார்த்தை பொருந்தி வரும். இதுதான் வினைத்தொகை. நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலை, நான் எப்படி வினைத்தொகைன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. இது எல்லாம் உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொன்னால் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்கிறேன் வாங்க. இடைநிலை மறைந்து வரும்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? என்ன இடைநிலை மறைந்து வரும் தெரியுமா? கின்ற. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கி இன்ற, கின்ற. இது மறைஞ்சு வந்ததுன்னா வினைத்தொகைன்னு ஒரு மதிப்பெண் வாங்கிடலாம். அதுக்கு நாம் படிக்கிற நமக்கு முதல்ல இந்த எழுத்து என்னன்னு படிக்க தெரியணும். நிறைய பேருக்கு அதுவே தெரியாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. முதல்ல அதை படிக்க தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. வீசு தென்றல் அப்படின்னா வீசுகின்ற தென்றல், கொல்கின்ற களிறு. இந்த கின்ற அப்படின்றது இங்கே மறைஞ்சு வருதா? நமக்கு தெரியுதா? தெரியலையே, மறைஞ்சு தானே இருக்கு. அப்போ இந்த கின்றன்ற இந்த இடைநிலை மறைஞ்சிருந்ததுன்னா வினைத்தொகைன்னு போட்டுருங்க, நமக்கு ஒரு மதிப்பெண் கிடச்சிரும். புரியுதா? இப்போ இதெல்லாம் புரியலன்னா கின்ற அப்படின்ற இந்த ஒரு வார்த்தை மறைஞ்சு இடைநிலை மறைஞ்சு வந்ததுன்னா அது வினைத்தொகை அப்படின்னு போட்டுடலாம். ஓகேவா?
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது பண்புத்தொகை. ரொம்ப எளிமையானது. ஆஹா, அவன் கையில் இருக்க பெண்ணு பாரு, ஒரே சிவப்பு கலராக இருக்குது சொல்கிறோமா? அவன் கொண்டு வந்த ஊறுகாய் ஒரே புளிப்பாக இருக்குது சொல்கிறோமா? அந்த மாதிரி நிறம், சுவை, வடிவம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது தான் பண்புத்தொகை. வேற்றுமை தொகையில் அந்த வேற்றுமை உருவு மறைஞ்சு வருது. வினைத்தொகையில் அந்த இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் கின்ற அப்படின்றது மறைஞ்சு வருது. பண்பு தொகையில் என்ன மறைஞ்சு வருதுன்னா நிறம், வடிவம், அளவு, சுவை, இது மட்டும் இல்லை மை என்ற விகுதியும் மறைஞ்சு வருதுன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்துடலாமா? பண்பு தொகை. பண்பு தொகை. பண்பு தொகைனா என்ன? எதெல்லாம் மறைஞ்சி வருது? நிறம். உடனே நிறம், சுவை, மனம், திடம்னு த்ரீ ரோசஸ்க்கு போயிடக்கூடாது, டீ தூளுக்கு போயிடக்கூடாது. நிறம், சுவை, வடிவம், அளவு, இது கூட வேற என்ன மறைஞ்சு வருதான்? மை அப்படின்றது மறைஞ்சு வருது. எப்படி தெரியுமா? பார்த்துடலாமா? செங்காந்தள் உதாரணம் வாங்க. செங்காந்தள், செங்காந்தள். இதெல்லாம் சின்ன வயசுலேயே நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக படிச்சிருந்தோம்னா இதை எப்படி பிரிக்கிறது நமக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். எத்தனை பேர் இதையே வந்து நம்ம தள்ளி விட்டு போயிருப்போம். சேர்த்து எழுதுக தானே, பிரித்து எழுதுக தானேன்னு இப்போ தெரியும் பாருங்க. இப்போ இது பிரித்து பாருங்க. பிரிக்கிறதுக்கு முன்னாடி செங்காந்தள். செங்னா என்னது? செம்மை. அந்த காந்தள் எப்படி இருக்கான்? செம்மையான காந்தள். இதை பிரிக்கும் பொழுது செம்மை கூட்டல் காந்தள் இப்படி வரும். இங்கே மை விகுதி வருதா? செம்மை. இதனுடைய நிறத்தை சொல்லுதா? இந்த காந்தளுடைய நிறத்தை சொல்லுதா? அப்போ இது பண்பு தொகை. என்ன தொகை? பண்பு தொகை. மார்க் பண்ணிக்கிட்டீங்களா? இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் கொடுப்பாங்க. அவங்களா கேட்டால் கூட நம்ம வந்து எழுத தெரியணும். வட்டத்தொட்டி. என்ன தொட்டி? வட்டத்தொட்டி. இந்த தொட்டி எப்படி இருக்கான்? வட்டமாக இருக்கான். இதனுடைய அளவை சொல்லுதா? வடிவத்தை சொல்லுதா? எப்படி இருக்கு வடிவம்? வட்டமாக இருக்கு. வட்டத்தை வடிவத்தை சொல்லுதா? இது என்னது? பண்பு தொகை.
இன்மொழி. என்ன மொழி? இன் மொழி, தேன்மொழி, கனிமொழி, அந்த மாதிரி இன்மொழி. இன்மொழினா என்ன மொழி? இனிமையான மொழி, அதனுடைய சுவை. அந்த மொழி எப்படி இருக்கான் பேசுவதற்கு இனிமையா இருக்கு. எது? நம்முடைய இந்த தமிழ் மொழி தான் அந்த இனிமையான மொழி. அந்த மொழி எப்படி இருக்கு? இனிமையா இருக்கு, அதனுடைய சுவையை சொல்லுது. அப்போ இது பண்பு தொகை. புரியுதா? இது ரொம்ப ஈஸியாக இருக்கா நமக்கு? பண்பு தொகைனா எப்படி கண்டுபிடிக்கணும்? நம்ம ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்கன்னா இதில் நிறம் இருக்கா, சுவையா, வடிவமா, அளவா, மை விகுதி, மை வருதா, இது எல்லாத்தையும் பார்த்து அழகாக பண்பு தொகை அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். செங்காந்தள் அப்படின்னாலே செம்மையான காந்தள், வட்டமான தொட்டி வடிவத்தை சொல்லுது, இன்மொழி சுவையை சொல்லுது. அப்போ இது பண்பு தொகை. புரியுதா? அடுத்தது போலாமா? ஒரு பொருள் வந்து ரெண்டாக உடஞ்சிருது, அதை ஒட்ட வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? கம் வந்து நம்ம போட்டு ஒட்ட வைப்போம் இல்லையா? அதே கான்செப்ட் தான் இப்போ நாம் பார்க்க போகிறது. இரு பெயரொட்டு பண்பு தொகை. இரண்டு பெயரை ஒட்டு தான். எப்படி? சிறப்பு பெயர் ஒன்று, பொது பெயர் ஒன்று, இது ரெண்டையும் ஒட்டக்கூடிய அந்த கம்மு ஆகிய. இது தொகைநிலை தொடருடைய வகைகளை நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போ இந்த ஆகியன்றது என்ன பண்ணும்? மறைஞ்சிருக்கும் இந்த இடத்துல. சிறப்பு பெயர் எது, பொது பெயர், இது ரெண்டுத்துக்கும் இடையில ஆகிய அப்படின்ற இந்த உருபு மறைந்து வரும். அதுதான் இரு பெயரொட்டு பண்பு தொகை. ரொம்ப சிம்பிள், ஒன்றுமே இல்லை. மார்கழி திங்கள். மார்கழினா என்ன? மாதத்தில் ஒரு மாதம் இல்லையா? மாதங்கள் நிறைய இருக்கு, குறிப்பிட்டு சொல்கிறாங்க இல்லையா மார்கழின்னு, அது சிறப்பு பெயர் தான் இல்லையா? திங்கள் அப்படின்னா அது மாதத்தை குறிக்கக்கூடிய சொல். மார்கழியாகிய திங்கள், மார்கழியாகிய மாதம் அப்படின்னு சொல்றதுனால இங்கே இந்த ஆகிய அப்படின்ற அந்த உருபு மறைந்து வருது. அதனால இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. ரொம்ப சுலபம். இரு பெயரொட்டு பண்பு தொகை மார்க் பண்ணிக்கோங்க. இதுல என்ன மறைஞ்சு வருது? ஆகிய. இப்போ முதல்ல இருந்து ஒரு முறை பார்க்கலாமா? தொகைநிலை தொடர் எத்தனை வகை? நான் சொல்லும் பொழுதே டக்கு டக்குன்னு நீங்களே சொல்லிடணும். மார்க் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பார்த்தாவது சொல்லுங்க. தொகைநிலை தொடர் மொத்தம் எத்தனை வகை?
6 வகை. என்னென்ன? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. 6. தொகைநிலை தொடர்னா என்ன? மறைந்து வருது, உருவுகள் மறைந்து வர்றது தான் தொகைநிலை தொடர். சரி, இப்போ வேற்றுமை தொகை, இதில் என்ன மறைஞ்சு வரும்? வேற்றுமை உருவு மறைந்து வரும். அப்படியே அழகாக எல்லாரும் சொல்ல சொல்ல கூடவே வரணும். அப்போ தான் வந்து நமக்கு அதை சரியாக சொல்கிறோமா இல்லையா, அதை திருத்திக்கலாமா அப்படின்றது தெரியும். சரி, வேற்றுமை தொகை, இதில் என்ன மறைஞ்சு வருது? வேற்றுமை உருபுகள்லாம் மறைஞ்சு வருது. என்ன வேற்றுமை உருபு? ஐ, ஆல், கூ, இன், அது, கண். இது ஆறும் வேற்றுமை உருபு. இந்த வேற்றுமை உருபெல்லாம் மறைஞ்சு வந்ததுன்னா அது வேற்றுமை தொகை. அடுத்தது என்ன பார்த்தோம்? உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இந்த உருவோட அதனுடைய பயனும் மறைந்து வந்ததுன்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இது முடிஞ்சது வேற்றுமை தொகை. அடுத்தது வினைத்தொகை. இந்த வினைத்தொகையில் எது மறைஞ்சு வருது? இடைநிலையும் பெயரெச்ச விகுதி, இது ரெண்டும் மறைஞ்சு வர்றது வினைத்தொகை. அது நம்ம ஈஸியாக நம்ம எப்படி அதை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னோம். கின்ற அப்படின்ற இந்த உருபு வந்ததுன்னா, அவங்க கொடுக்கக்கூடிய வார்த்தையில் கின்ற அப்படின்றது மறைஞ்சு வந்ததுன்னா அது வினைத்தொகை. மார்க் பண்ணிக்கோங்க. பண்புத்தொகை. பண்புத்தொகைனா என்ன? என்னெல்லாம் வரும் மறைஞ்சு வரும்? நிறம், வடிவம், அளவு, சுவை, இதெல்லாம் மறைஞ்சு வர்றது கூட மை அப்படின்றது மறைஞ்சு வரும். இதுதான் பண்புத்தொகை. இதை வந்து நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சரியா? அதுக்கு அடுத்தது இரு பெயரொட்டு பண்புத்தொகை. ரெண்டு பெயரையும் ஒட்டுறது. இப்படி ஒட்டக்கூடியது ஆகிய. இந்த ஆகியன்ற உருபு அதை மறைஞ்சு வந்ததுன்னா அது இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இவ்வளோதான் நம்ம பார்த்துருக்கோம். இது வரைக்கும் மொத்தமாக ரீகால் பண்ணியாச்சா? எல்லாருக்கும் ஸ்டடியாக புரிஞ்சுதா? இப்போது அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது, அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது உவமை தொகை. உவமை தொகைனா என்ன? உவமைக்கும் பொருளுக்கும் இடையில உவம உருபு மறைந்து வருதல், இதுதான் உவமை தொகை. என்ன உவம உருபு மறைந்து வருது? மலர் கை அப்படி சொல்றாங்க. இந்த முதல்ல உவமம்னா என்னது? கை. இந்த கை எப்படி இருக்கு? மலர் போன்று இருக்காம். மலரோடு உவமைப்படுத்தி இந்த கையை சொல்றதுனால இது உவமம். மலர் அப்படின்றது உவமம், கைன்றது பொருள். இது ரெண்டுத்துக்கு இடையில ஒன்று மறைஞ்சு வருதாம். அது என்ன?
உவமம் பொருள். இதுக்கு இடையில மறைந்து வருதான் என்னது? உவம உருபு. அது என்ன உவம உருபு? என்னது அது அப்படின்னா போன்ற தான் இந்த உவம உருபு. புரியுதா? இப்போ உதாரணம் ஒன்று பார்க்கலாமா? மலர் கை. கையின்றது பொருள், மலர்ன்றது இந்த கை எப்படி இருக்கு, மலர் மாதிரி இருக்கு அப்படின்றது சொல்லுது. அப்போ மலர் போன்ற கை, இந்த போன்ற அப்படின்றது இங்க மறைந்து வருதா? அப்போ இது என்ன தொகை? உவமை தொகை. இந்த வார்த்தையை படிக்கும் பொழுதே மலர் போன்ற கை அப்படின்றத இந்த போன்ற அப்படின்ற இந்த சொல் மறைஞ்சு வருது அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா இதை உவமை தொகை சொல்லிட்டு இலக்கண குறிப்பு எழுதுங்க, ஒரு மதிப்பெண் ஈஸியாக வாங்கிடலாம். அடுத்தது உம்மை தொகை. என்ன தொகை? உம்மை தொகை. இதுவும் பேரிலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன வரும்? ரெண்டு சொற்களுக்கு இடையில உம் அப்படின்ற இந்த இடைச்சொல் இடையிலேயும் இடையிலும் இறுதியிலையும் வரும். உம் அப்படின்ற இந்த ஒரு சொல் எப்படி வரும்? இடையிலையும் வரும், இறுதியிலும் வரும். உதாரணம் பாருங்க, தாயும் சேயும். உம் வருதா? அண்ணனும் தம்பியும். அண்ணனும் தம்பியும். இங்கேயும் அந்த உம் என்ற உருபு மறைந்து வருது. இந்த மாதிரி உம் என்ற உருபு மறைஞ்சு வந்தது அப்படின்னா அது உம்மை தொகை. உவமை தொகையில போன்ற அப்படின்ற இந்த உருபு மறைந்து வரும். உம்மை தொகையில இந்த பேர்ல இருக்கிற மாதிரி அந்த உம் இது மறைஞ்சு வந்தது அப்படின்னா அது உம்மை தொகை. மொழி தொகைனா என்ன? வேற்றுமை நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த உருபுகள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, தொகைநிலை தொடருடைய வகைகள். இதில் அன்மொழி தொகை ஆறாவதாக வருது. மீதி முன்னாடி இருக்கக்கூடிய அந்த 5 தொகைகளும் என்னது? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை. இது 4. இதெல்லாம் இல்லாமல் வேற ஒரு சொல் மறைந்து வருது அப்படின்னா அது அன்மொழி தொகை. இப்போ பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்னா சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார். ஏதோ ஒரு சொல் மறைந்து வருது, ஒரு சொல் மறைந்து வருது. இந்த உருபுகள்லாம் இல்லாம இதை தவிர்த்து எந்த சொல் மறைஞ்சு வந்தாலும் அது என்னது? அன்மொழி தொகை அப்படின்றத நம்ம குறிப்பிடணும். சரியா?
இப்போ தொகைநிலையுடைய 6 வகையை நம்ம என்ன அப்படின்றது தெளிவாக புரிஞ்சிருக்கும். இறுதி பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். ஒரு முறை மறுபடியும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் என்னென்னலாம் வந்தால் என்ன இலக்கண குறிப்பு அப்படின்றத நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய வழி என்ன அப்படின்றத ஒரு முறை நம்ம பார்த்துடலாம். சரி, தொகைநிலை தொடருடைய 6 வகை: வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழி தொகை. இந்த 6, இந்த 6ம் வந்தால் ஒரு பொருள் ஒரு சொல் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு உரிய இலக்கண குறிப்பு எழுதணும்னா ஈஸியாக நம்ம எதெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத சும்மா ஒரு சின்னதாக ஒரு பார்த்துக்கலாம். வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைக்கு வேற்றுமை உருவுகள்லாம் வரும். என்னெல்லாம் வந்தால் வேற்றுமை தொகை அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். I, all, கு, இன், அது, கண். இந்த 5 உருவுகளும் மறைஞ்சு வந்தது அப்படின்னா அது வேற்றுமை தொகை. சரி, வினைத்தொகை. வினைத்தொகைன்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சொல் வந்து 3 காலத்துக்கும் பொருந்தும். எப்படி நம்ம உதாரணம் பார்த்தோம் இல்லையா, ஊறுகாய் அப்படின்னா ஊறுகின்ற காய், ஊறும் காய், ஊறப்போகும் காய், எப்படி வேணால் நம்ம சொல்லலாம். அந்த 3 காலத்துக்கும் அந்த சொல் வந்து பொருந்தி வரும். இதுதான் வந்து காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை. இதை கண்டிப்பாக கேட்பாங்க. காலம் கறந்த பெயரெச்சம், இதுதான் என்னது? வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் கறந்த பெயரெச்சம் தான் வினைத்தொகை. இது எப்படி வரும்னா, அவங்க கொடுக்கக்கூடிய சொல், கேட்கக்கூடிய கேள்வியில் ஒரு சொல் கொடுப்பாங்க இல்லையா, அந்த சொல் 3 காலத்துக்கும் பொருந்தும். 3 காலத்துக்கும் பொருந்தும். சரியா? பண்பு தொகை. பண்பு தொகைனா நம்ம என்னன்னு பார்த்தோம்? நிறம், நிறம், வடிவம், அளவு, சுவை. இது கூட என்ன வரும்? மை. பிரிக்கும் பொழுது, அந்த சொல்லை பிரிக்கும் பொழுது மை அப்படின்றது வந்ததுன்னா இது பண்பு தொகை. நம்ம வந்து எளிமையாக இதை அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா இதெல்லாம் இருந்ததுன்னா பண்பு தொகை அப்படின்னு நம்ம எழுதலாம். அடுத்தது உவமை தொகை. என்ன உருவு மறைஞ்சு வரும் அப்படின்னா அதுக்கு இருக்கு என்னது? ஒப்ப, மான, நிகர, அன்ன, இப்படி உருபுகள்லாம் இருக்குது. ஆனால் முக்கியமாக நமக்கு இங்கே அடிக்கடி கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா போல.
போன்ற. இந்த ரெண்டு உருவம் மறைஞ்சி வருதுன்னா உவமை தொகை அப்படின்னு எழுதிடலாம். எப்படி? மலர் கை, மலர் போன்ற கை. முத்துப்பல், முத்து போன்ற பல். தேன்மொழி, தேன் போன்ற மொழி, இனிமையான மொழி. தேன் போன்ற, போன்ற அப்படின்ற அந்த உருவு மறைஞ்சு வருது. அதனால இது உவமை தொகை அப்படி நம்ம ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிக்கலாம். உம்மை தொகை. உம்மை தொகைனா என்ன வரும்? பேர்லேயே என்ன இருக்கு? இம். இது மறைஞ்சு வரும். எங்க? இடையிலையும் மறைந்து வரலாம், இறுதியிலையும் மறைந்து வரலாம். இப்படி மறைந்து வந்தா உம்மை தொகை. சரியா? அடுத்தது அன்மொழி தொகை. இந்த அன்மொழி தொகை என்ன பண்ணும்? இந்த ஐந்து வேற்றுமை உருபுகள் இருக்கு இல்லையா, இந்த ஐந்து வேற்றுமை உருபுகள் இல்லாம கூட வேறு ஒரு பெயர், வேறு பொருள், வேறு சொல், வேறு சொல் மறைந்து வர்றது, மறைந்து வருவது அன்மொழி தொகை. சரியா? உதாரணம் என்ன? முறுக்கு மீசை, முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா முறுக்கு மீசை வச்சிட்டு இருக்கவர் வந்தாருன்னு அர்த்தம் இல்லையா? முறுக்கு மீசை உடையவர் வந்தார் அப்படின்றது பொருள். ஆக அதுல இந்த உடையவர் அப்படின்றது மறைந்து வருது, அதனால இது அன்மொழி தொகை. இது பாருங்க, இந்த உடையவர்ன்றது எந்த உருவுல வருது? எந்த உருவம் கிடையாது, ஏதோ ஒரு சொல் மறைந்து வருது, அதனால இது அன்மொழி தொகை. இப்போ நம்ம சுலபமாக எல்லாத்தையும் அடையாளம் கண்டுபிடிச்சி இலக்கண குறிப்பு என்னது அப்படின்றது எழுதலாமா? இதை எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இந்த உருவெல்லாம் இந்த சொல்லுல மறைந்து வந்தது அப்படின்னா ரொம்ப சுலபமாக இதுதான் இதற்குரிய இலக்கணம் அப்படின்றத நம்ம எழுதிட்டு ரொம்ப சுலபமாக ஒரு மார்க் வாங்கிடலாம். சரியா? இன்னைக்கு நாம் இந்த தொகை நிலை தொடர் பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி தொகா நிலை தொடர் அப்படின்னு இருக்குது, அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மூன்றாவது இயல். இன்றைக்கி நம்ம முடித்தது இரண்டாவது இயல் முடிச்சிருக்கோம். மூன்றாவது இயல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு உரிய இந்த கேள்வி பதில் எல்லாமே கூடிய விரைவிலேயே இந்த சேனலில் வர இருக்குது. அதனால் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் தாராளமாக கேட்கலாம்.